ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஆடம்பர வாழ்க்கை தரும் முருகர் மந்திரம். வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரம் சொல்லி பாருங்கள். படு வேகத்துல நீங்க பணக்காரர் ஆவது உறுதி. என்னதான் எளிமை அழகு அப்படின்னு நாம சொன்னாலும் இன்றைய சூழ்நிலையில மனிதர்கள் விரும்புவது ஆடம்பர வாழ்க்கையை தான். ஆடம்பரம் அழகு என்றாலே அந்த வார்த்தைகளுக்கு சொந்தமானவன் முருகன். இங்க சொல்லக்கூடிய முறையில முருகப்பெருமான வழிபாடு செய்து பாருங்க. ஆடம்பர வாழ்க்கைக்கு பின்னாடி நீங்க போக வேண்டாம். அந்த ஆடம்பரமும் பட்டமும் பதவியும் கௌரவமும் செல்வாக்கும் உங்க பின்னால தேடி வரும். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்று முருகனை நினைத்து இந்த வழிபாட்டுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வைங்க. அடுத்த 36 நாட்கள்ல உங்க வாழ்க்கை தலைகீழாக மாறும். பொதுவாக முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னா நாம செவ்வாய்க்கிழமை தான் சொல்லுவோம். ஏன் வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாட்டை தொடங்க சொல்றோம் அப்படின்னா, பொதுவாக வெள்ளிக்கிழமை அப்படின்றது செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய நாள். சுக்கிர பகவான் அப்படின்னாலே அவர் ஆடம்பரத்தின் கடவுளாகவே பார்க்கப்படுறாரு. அதனாலதான் வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமான நாம இப்படி வழிபாடு செய்ய சொல்றோம். இந்த நாள்ல முருகப்பெருமான நாம எப்படி வழிபடணும் அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமா பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த பதிவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சூட்சுமமான ஒரு தகவலும் நான் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பார்த்தா மட்டும்தான் அந்த தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கருணைக்கடலே கந்தா போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே ஒரு ராஜாவை போல உங்களே நீங்களே நினைச்சுக்கிறீங்க. பெண்களாக இருந்தா ராணியை போலவும் இளவரசியை போலவும் நீங்க நினைச்சுக்கிறீங்க. நமக்கும் ஆடம்பர வாழ்க்கை கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நாம பார்க்கலாம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்று மாலை கொஞ்சம், அதாவது காலை நேரத்துல நீங்க குளிச்சிருந்தா கூட இன்று மாலை சுத்தமா குளிச்சுட்டு அழகா அலங்காரம் பண்ணிக்கிறீங்க. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி நெற்றி நிறைய திருநீறு பூசிக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. என்ன வழிபாடு செய்தாலும் எந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த சரவணபவ மந்திரத்துக்கு ஈடு தரும் மந்திரம் வேறு எதுவுமே கிடையாது. அந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லி நெற்றியில திருநீர் பூசிக்கிறங்க. அதுக்கப்புறமா பூஜை அறையில ஒரே ஒரு நெய் விளக்கு முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வந்து ஏத்தணும். நெய் விளக்கு தான் வந்து ஏத்தணும். அதற்குத்தான் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்துட்டு இருக்குது. பூஜை அறையில அப்படியே ஒரு விரிப்பு போட்டு நீங்க வந்து அமர்ந்துக்கிறீங்க. இப்போ நாம ஆடம்பர வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய முருகப்பெருமானின் மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். ஆடம்பர வாழ்க்கையை நமக்கு தரக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் ஒருவரி manthiram, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இதுதாங்க அந்த manthiram. இந்த மந்திரத்தை 1008 முறை வந்து சொல்லணும். எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வேண்டுதலும் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்குதே, என்ன செய்யறது? அதனால கொஞ்சம் கூட கஷ்டப்படாம இந்த மந்திரத்தை 1008 முறை வந்து சொல்லுங்க. இன்னைக்கு இந்த வழிபாட்டை நீங்க துவங்கிட்டீங்க அப்படின்னா இன்று தொடங்கி அடுத்த 36 நாட்கள் இந்த மந்திரத்தை தினம் தினம் 1008 முறை யார் வந்து உச்சரிச்சுட்டு வர்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பிரம்மாண்டமான வெற்றி காத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இது வந்து நிதர்சனமான உண்மை. வேண்டுதல் பெரிய அளவுல இருந்தா வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் பெரிய அளவுல தான் வந்துட்டு இருக்கும். வேண்டுதல் சின்னதா இருந்தது அப்படின்னா 108 முறை கூட இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொன்னா போதும். இங்க பெண்களுக்கு ஒரு டவுட் வந்துட்டு வரும். இப்போ மாதவிடாய் காலத்துல இந்த மந்திர உச்சாடனம் பண்ணலாமா அப்படின்ட்டு நீங்க பூஜை அறைக்கு போகாம மனதுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை நீங்க உச்சாடனம் பண்ணிக்கலாம். தவறு ஒன்றுமே வந்து கிடையாது. இருந்தாலும் நாம நம்மளுடைய வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் வந்து பண்றதுனால அந்த 5 நாட்களோ 3 நாட்களோ அந்த நாட்களை வந்து தவிர்த்துட்டு அதற்கப்புறமா வரக்கூடிய நாட்களை கணக்கு வச்சும் 36 நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்க உச்சாடனம் வந்து பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. ஓவரால் நீங்க 36 நாட்கள் தொடர்ந்து இந்த மந்திர உச்சாடனம் வந்து பண்ணிக்கணும். அதை மட்டும் நீங்க கணக்குல வந்து வச்சுக்கிறீங்க. ஆடம்பர வாழ்க்கை தேவை, பணம் காசு தேவை. ஆனா நம்முடைய உடம்பு கஷ்டப்படக்கூடாதுன்னா எப்படி? முருகனை இந்த முறையில வழிபாடு செய்து பாருங்க. நம்பிக்கையோடு செய்து பாருங்க. தங்கம், வெள்ளி, வைடூரியம், ஆடை, ஆபர அணிகலன்கள், உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஏன் நீங்க நினைத்தா அந்த ஆடம்பரமான வீட்டையே வந்து வாங்கிடலாம். நிறைய பணம் வந்தா வீடு நிலம் வாங்கி குவிக்கலாம் தானே. உங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கையை ஏறு முகத்துல கொண்டு செல்லக்கூடிய manthiram தான் இந்த முருகப்பெருமானின் அற்புதமான manthiram. நம்பிக்கையோடு வந்து நீங்க வந்து சொல்லி பாருங்க, நிச்சயமா நல்லது வந்து நடக்கும். சரி, ஒரு சில பேருக்கு ஆடம்பரம் எல்லாம் வேணாம், ஒரு நிலையான வாழ்க்கை, நிரந்தரமான பொருளாதார நிலை வேண்டும் அப்படின்னாலும் கூட இந்த வழிபாட்டை செய்து நீங்க வந்து வேண்டிக்கலாம். உங்களுடைய முயற்சிகளை அனுதினமும் மேற்கொள்ள வேண்டும். அந்த முயற்சிகள்ல தோல்வி வராம இருக்க முருகப்பெருமான் வந்து பார்த்துப்பாரு. அதற்கான வழிபாடு முறைதான் வந்துட்டு இது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்தை மட்டும் உங்க வாயால சொல்லி பாருங்க. இந்த வீடியோவை வந்து பார்க்கும் போதும் இந்த மந்திரத்தை நீங்க ஒரு முறை வந்து சொன்னாலே வந்து போதும், உங்களுக்குள்ள ஒரு பவர் வந்துட்டு இருக்கும். அதாவது ஒரு புதிய ஒரு ஆற்றல் வந்து வந்திருக்கும். நிச்சயம் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் இதை கண்டிப்பா வந்து உணர்வீங்க. இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த மந்திர வழிபாட்டை தொடர்ந்து நீங்க 369 நாட்கள் செய்வது அப்படின்றது நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். நிச்சயமா இந்த 369 நாட்களுக்குள்ள நீங்க நினைத்த வாழ்க்கையை முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுத்திருப்பார். ஏன்னா 369 அப்படின்றது நம்ம வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு ஏற்கனவே நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கோம். இது ஏஞ்சல் நம்பர் மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியா வந்து பார்த்தா இந்த 369 நாம சோமஸ்கந்த வடிவம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா இதுல 3 அப்படின்ற எண் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணை வந்து குறிப்பு. அது மட்டும் அல்லாம 6 அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரியது. 9 அப்படின்ற எண் வந்து அன்னையோட நவசக்திகளை வந்து குறிக்கக்கூடியது, அதாவது அம்பாலோட நவசக்திகளை வந்து குறிக்கக்கூடியது. ஆக இந்த 369 எண் அப்படின்றத நீங்க ஆன்மீக ரீதியா பார்க்கும்போது சோமஸ்கந்த வடிவமாகவே நாம வந்து பார்க்கலாம். முருகப்பெருமான் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் இடையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வடிவம் தான் இந்த 369. ஆக 369 நாட்கள் தொடர்ந்து யாரொருவர் இந்த மந்திர வழிபாட்டை தவறாது கடைபிடிச்சிட்டு வர்றீங்களோ அவங்களுக்கு நீங்க நினைத்த வாழ்க்கை நினைத்தபடியே அமையும். எப்பேற்பட்ட ஆடம்பர வாழ்க்கையும் உங்களுக்கு வந்து அமையும். எவ்வளவு ஆடம்பரம் தான் இருந்தாலும் நாம எளிமையோடும் தன்னடக்கத்தோடும் இருந்தா மட்டும்தான் அது என்றைக்குமே நமக்கு நிலையாக இருக்கும். முருகப்பெருமானின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.